அனைவருக்கும் வணக்கம். நான் உங்களோட மேகலா சந்துரு. என்னடா BJP காரங்களா ஒரு ஓரமா உட்காந்து கதறிட்டு இருப்பாங்கன்னு பார்த்தா இவ்வளோ சந்தோஷமா வீடியோ பண்ணிட்டு இருக்காதுன்னு நினைக்காதீங்க. உடன்பிறப்புகளே, இது நீங்க கதற வேண்டிய நேரம். நேத்துல இருந்து ஏகப்பட்ட மீம்ஸ் போட்டு கிண்டலும் கேலியும் எங்களை பண்ணியாச்சு. போதும், நிறுத்திக்கோங்க. நிறுத்திட்டு போய் ஓட்டு வங்கியோட சதவீதங்களை போய் பாருங்க. நாங்க முன்னாடி போயிருக்கோம், உங்களோட ஓட்டு வங்கி சரிஞ்சிருக்கு அப்படிங்கறத வந்து கொஞ்சம் பாருங்க. பார்த்து இருபத்தாறுக்கு வேலை செய்ய ஆரம்பிச்சிருங்க. எங்களை கிண்டல் பண்ணதெல்லாம் போதும், நாங்கெல்லாம் கதறல, இது உங்களோட டர்ன் கதறதுக்கு. இன்னும் குறிப்பிட்டெல்லாம் சொல்லணும்னா கோவை பாராளுமன்றத்தை எடுத்துட்டோம்னா நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஓட்டு வந்து Annamalai அண்ணா வாங்கியிருக்காரு. அந்த நாலு லட்சத்தி ஐம்பத்தாயிரம் ஓட்டுக்கு வந்து ஒத்த ரூபாய் காசு கொடுக்கல, எந்த இலவச பொருளும் கொடுக்கல, சிக்கன் பிரியாணி கொடுக்கல, குவார்டர் கொடுக்கல. Annamalai அப்படிங்கிற பேருக்காகவும் Annamalai அப்படிங்கிற நபருக்காக ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் போட்ட உழைப்புக்கும் கிடைத்த ஓட்டு தான் அந்த நாலரை லட்சம் ஓட்டு. அதுலயும் இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும்னா சூலூர் சட்டமன்றம், சூலூர் சட்டமன்றத்துல சாமலாபுரம் பேரூராட்சியில வந்து ஏன் கூட நான் கண் கூட பார்த்த அத்தனை கட்சி காரியகர்த்தாக்களும் அவ்வளோ வேலை செஞ்சாங்க. கிட்டத்தட்ட எட்டு பூத்துல வந்து நாலு பூத் வந்து dmk விட BJP அதிகமா வாங்கியிருக்காங்க. அதாவது ஈக்குவல் டு that. மொத்தமா ஓவராலா பர்சன்டேஜ்ல பார்க்கும்போது மூணு பர்சன்டேஜோ மூன்றரை பர்சன்டேஜோ தான் வந்து dmk அதிகமா வாங்கியிருந்தாங்க. என்னோட பூத்து வலிமையான பூத்துன்னு சொல்ற மாதிரி என்னோட பூத்துல BJP தாங்க லீடிங்கு. மொத்தமா தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு ஓட்டு போலா இருந்துச்சு. அந்த போல் ஆனதுல வந்து முன்னூத்தி ஐம்பத்தி எட்டு ஓட்டு வந்து BJP க்கு விழுந்திருக்கு. நாங்க போய் Annamalai ஒரு வீடியோல சொல்லியிருந்தாரு, வீடு வீடா போங்க, கேளுங்க, நம்பிக்கை கொடுங்கன்னு. அந்த மாதிரி வீடு வீடா போய் மக்கள் கிட்ட நம்பிக்கை கொடுத்து அவ்வளோ தூரம் உழைப்பை போட்டு கிடைத்த உழைப்புக்கு கிடைத்த வெற்றி தான் அந்த முன்னூத்தி ஐம்பத்தி எட்டு வாக்கு. ஏன்னா இது dmk பெல்ட், இங்க கவுன்சிலரு, பேரூராட்சி தலைவர் எல்லாருமே dmk காரங்க தான். அப்படி இருந்தும் கூட அவங்கனால வெறும் இருநூத்தி தொண்ணூறு ஓட்டு தாங்க வாங்க முடிஞ்சது. admk இருநூத்தி இருபத்தஞ்சு ஓட்டு வாங்கியிருந்தாங்க. இன்னும் குறிப்பிட்டெல்லாம் சொல்லணும்னா இந்த பூத்துக்குள்ள வேலை செஞ்சவங்க யாருமே பூத் கமிட்டியில இல்ல, கட்சியில இல்ல. Annamalai அப்படிங்கிற நபருக்காக, Annamalai ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக மட்டும்தான் அவ்வளோ உழைப்பு போட்டாங்க. அந்த மாதிரி கட்சி காரியகர்த்தாக்கள், Annamalai அண்ணாவோட நலன் விரும்பிகள் எல்லாரும் சேர்ந்து போட்ட உழைப்புக்கு கிடைத்த வெற்றி தான் என்னோட பூத் வலிமையான பூத்துன்னு சொல்றதுக்காக லீடிங்ல வந்திருக்கோம். இதெல்லாம் ஜஸ்ட் ட்ரைலர் தான். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எங்க அண்ணா சிஎம்மா போய் உட்காருவாரு, அப்பவும் காலரை தூக்கிட்டு சொல்லுவோம், என்னோட பூத் வலிமையான பூத்து, என்னோட தேசம் வலிமையான தேசம்னு சொல்ற மாதிரி காவி கொடி பாரத தேசம் எங்கும் பரவும். மூன்றாவது முறையா ஒரு உலகத்தோட விஸ்வ குருவா எங்களோட மோடியை போய் ஆட்சியில் அம அமர ஆட்சி அமைக்க போறாரு அப்படிங்கறதெல்லாம் வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நாங்க எல்லாரும் இருபத்தி ஆறு எலெக்ஷனுக்கு வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டோம். உடன்பிறப்புகளே, கிண்டல் பண்றதெல்லாம் நிறுத்திக்கோங்க, போய் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு வேலை செய்ய பாருங்க. ஏன்னா இப்பவே நாங்க ஜெயிச்ச மாதிரி தான் இருக்கோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தான் தட்டி தூக்கிடுவோம் உங்களெல்லாம். நன்றி, வணக்கம்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.